ஆம், இந்த படம் வந்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் பேக்கேஜாக இருக்குது. உண்மையிலேயே எல்லாருக்கும் பிடிக்கும். ஆல் கிளாஸ் ஆடியன்ஸுக்கு. நானும் ஆலிஃப் சார் சொன்ன மாதிரி இந்த படத்தை நிறைய தடவை பார்த்துட்டேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிச்சயமாக வந்து Vikram சாரோட ஹார்ட் கோர் ஃபேன்ஸுக்கும் அப்புறம் ஆல் சென்டர் ஏபிசி மூணு கிளாஸுக்குமே இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் நான் நம்புகிறேன். மற்ற ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, என்ன மாதிரி சினிமாவில் இருக்கிற டைரக்டர்ஸுக்கு கூட அஹ், Vikram சார் மாதிரி ஒரு சின்சியராக அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கை ஒரு சினிமாவை லவ் பண்ண முடியுமாங்கிறது சந்தேகம். அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸ் வரைக்குமே ஒரு அந்த படத்தோட ஒரு படத்துக்கு ஒரு டைரக்டர் தான் ஒரு அம்மா மாதிரி இருப்பாங்க. ஆனால் Vikram சார் படத்துக்கு மட்டும் அவரும் ஒரு அம்மா மாதிரி அது ரிலீஸ் போய் ஆடியன்ஸுக்கு போய் சேர்க்குற வரைக்கும் அவருக்கு அந்த டென்ஷன் இருக்கும். ஸோ அவரோட இந்த ஹார்ட் ஒர்க்கு, சமந்தாவோட நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லா இதில் படத்தில் பண்ணியிருக்காங்க. மற்ற மற்றும் இந்த படத்தில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவங்களோட மேக்ஸிமம் உழைப்பை போட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக கோலி சோடாக்கு தான் நான் thanks சொல்லணும். கோலி சோடா தான் எனக்கு இந்த படத்தை வாங்கி கொடுத்துச்சு. கோலி சோடாவோட சம்பளம் வந்து எனக்கு இந்த pathu endrathukulla படம், pathu endrathukulla படத்தோட சம்பளம் வந்து Vikram சார். ஒரு படம் நல்லா வந்திருக்கா இல்லையாங்கிறது வந்து நம்ம ரிலீஸ்க்கு அப்புறம் தான் தெரியும். நம்ம ரிலீஸ் வரைக்கும் நல்லா இருக்குன்னு நம்பி தான் நம்ம வேலை செய்வோம். பட் நம்ம நினச்சதை நினச்ச மாதிரி எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் எடுக்க முடிஞ்சிட்டா அந்த படம் வந்து அந்த டைரக்டருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் தான். ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து நான் ரொம்ப திருப்தியாக நினச்சதை எடுத்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது புது கெட்டப்லாம் கிடையாது, சும்மா ஜாலியாக இருக்கணும்னு தோணுச்சு. அண்ட் இந்த படத்தில் ஒரு சில சில காட்சிகளில் இந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ஸோ I just felt ஒரு pathu endrathukulla மூடில் இருக்கலாமேன்ட்டு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா, படம் நிறையா ஜனரஞ்சகமான படங்கள் எடுக்கிறோம், நிறைய யதார்த்தமான படங்களும் பார்க்குறோம். ஆனால் ரெண்டுமே ஒரே பாதையில் போகிறது இல்லை ரெண்டுமே ஒரே படத்தில் வர்றது வந்து கொஞ்சம் ஈஸி கிடையாது. நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்கோம், சில டைம் ஜெயிச்சிருக்கோம், சில டைம் தோற்றுருக்கோம், சில டைம் அங்கங்கே அந்த லைனை தொட்டிருக்கோம், அந்த மெல்லிசான கோட. இந்த படத்தில் என்னோடய கேரக்டர், சமந்தாவோட கேரக்டர், I think ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். இது வந்து சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரி. ஆனால் இதில் நாங்கள் I love you சொன்னது கிடையாது, படத்தில் டியூட் கிடையாது. ஆனால் படம் முழுக்க அந்த லவ் அது மையமே மையமாகவே கதை போயிருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மூணாவது விஷயம் லைக் சொல்லணுன்னா கண்டிப்பாக இயக்குனர் மில்டன் அவர்கள். ரெண்டு பேருமே சினிமாவை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அதே அளவுக்கு இல்லை அதுக்கு மேலே சினிமாவை நேசிக்கிற ஒரு மனிதர். And the fact that he's also D O P definitely helps him. இது எல்லாத்தையும் விட ஒரு நல்ல மனிதர். I think is one of the best human beings I've ever met. And அது வந்து எப்பவுமே I think it's been இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் it's been a very enriching experience for me. என்னையே பல விஷயங்களில் நான் மாற்றிருக்கிற சூழ்நிலை வந்திருக்கு, சின்ன சின்ன விஷயங்களில்.
So I like to thank you, Milton, at stage like this. Sam பற்றி சொல்லணும்னா, she is dangerously brilliant on and off screen. I think இந்த படத்தில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ஒரு நல்ல நடிகையாக, நல்ல அவங்களோட எல்லா விஷயமும் உங்களுக்கு எல்லாருமே தெரியும். பட் என்னென்னா, இந்த படத்தில் அவங்க செஞ்சிருக்க கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதாபாத்திரம். இது இது வந்து ரொம்ப ஈஸி கேரக்டரே கிடையாது. நீங்கள் படம் பார்க்கும்போது உணர்வீங்க, அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. At the same time, off screen, I think she's one of the nicest people, very charming, ரொம்ப ப்ரில்லியன்ட். உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் அவங்க அத்துப்படி, அவங்களுக்கு எல்லாருமே தெரியும். I have to thank Milton for it. And இந்த படத்துக்கு எனக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சதுன்னா, I think I should really thank you, Milton. இதை நம்பிடுங்க. Thank you for making a part of this team. And எனக்கு ஒரே ஆசை, ஒரு pathu endrathukulla இந்த படத்தை ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா, like it'll be really nice, we all can watch it now. And நான் சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யா நீங்கள் உணர்வீங்க. Thank you for being there, thank you for being a support and always being there for me.